சரியாக இருக்கும். எனக்கு வந்து ஆங்கிலம் வந்து வாசிக்க தெரியும், ஆனால் ஒரு சில அர்த்தங்கள்லாம் வந்து எனக்கு புரியாது. தமிழில் போட்டிங்கன்னா வந்து நான் உங்களுக்கு படிச்சுட்டு டக்குன்னு வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சரி, இப்போ வந்து சஷ்டிகா மகிழினி அப்படிங்கிற வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கோவை பதினெட்டு பதினொன்று. சார், நீங்கள் வந்து என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, அஸ்தங்கம் செவ்வாய் திசை மூத்த சகோதரத்திற்கு பாதகம் செய்யுமா, ராகு திசை எப்படி இருக்கும்? அப்போ அஸ்தங்கம் செவ்வாய் திசை வரைக்கும் உங்களுக்கு வந்து தெரியுது, அதாவது ஜோதிடம் வந்து உங்களுக்கு தெரியுது, பாதகம் செய்யுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஜோசியம் வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்போ உங்களுடைய குழந்தையோட ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாமே, எதுக்கு என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்க? நீங்களே நீங்களே வந்து உங்கள் குழந்தையோட ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கங்க. சரி, அடுத்து வந்து சரி, இப்போ வந்து நம்ம ஒரு சில ஜோதிட விதிகளை பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கேள்வி வந்து படிச்சுட்டு கமெண்டில் வந்து படிச்சுட்டு நம்ம பதில் சொல்லலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம ஜோசிய விதிகளை பார்ப்போம். சரி, இப்போ வந்து நவகிரகத்தில் வந்து சனி பகவான் வந்து ஒரு முக்கியமான கிரகமாக கருதப்படுகின்றது. ஜாதகத்தில் வந்து சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு வந்து ஆயுளை தரக்கூடிய கிரகமாக இருக்கின்றார். இந்த சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பலமாக இருந்தால்தான் ஒருவருக்கு ஆயுள் வந்து பலமாக இருக்கும். சனி பகவானுக்கு வந்து ஆயுள் காரகன் என்று பெயர். சனி பகவான் வந்து நம்ம வந்து பயப்படுறோம். அதாவது சனி பகவான் வந்து நமக்கு ஜாதகத்தில் வந்து ஒரு சனி திசை வந்துட்டாலோ அல்லது ஒரு ஏழரை சனி வந்துட்டாலோ ஒரு அஷ்டம சனி வந்துட்டாலோ சனினால் வந்து நமக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பயப்படுறோம். ஆனால் சனி பகவான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து பலமாக இருந்து விட்டால் ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து நல்லபடியாக உங்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்து விட்டால் அந்த சனி திசை தான் வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை தரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. இந்த சனி பகவான் வந்து இந்த பூமியை சுற்றி வருவதற்கு முப்பது வருடங்களாகும். அதாவது பன்னிரெண்டு ராசி இருக்கின்றது. ஒவ்வொரு ராசியிலும் வந்து சனி பகவான் இரண்டரை வருடம் இருப்பார். இரண்டரை வருடம் கழித்துத்தான் சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆவார். அப்போ அந்த சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறதுக்கு சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகணும் அப்படின்னா அதாவது பன்னிரெண்டு ராசியும் இந்த பூமி ப பூமியை வந்து சுற்றி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும். பன்னிரெண்டு ராசியும் சுற்றி வரணும் அப்படின்னா முப்பது வருஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. பொதுவாகவே வந்து சனிக்கிழமை என்றாலே சனி பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கின்றது. நம்ம சனி பகவானோட அருளை வந்து நாம் பெற வேண்டும் என்றால் சனிக்கிழமை வந்து விரதம் இருக்க வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வந்து நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு வந்து சனி பகவான் வந்து ஒரு நல்ல பலனை தருவார். அதே போல் சனி பகவான் வந்து ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்துட்டாக்கும் சனி பகவான் வந்து யாருக்குமே வந்து பாரபட்சம் இல்லாமல் ஏழரை சனியில் வந்து பாதிப்பை தருவார். ஏழரை சனி அல்லது அஷ்டம சனியில் வந்து தான் செய்ய வேண்டிய கடமையை, அதாவது தான் செய்ய வேண்டிய பலனை வந்து சனி பகவான் வந்து முறையாக செய்வார் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. இந்த சனி பகவான் வந்து அவர் வந்து முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் வந்து அவர் வந்து தன்னுடைய வேலையை, அதாவது ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருக்கின்றது அப்படின்னா ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் வந்து அவருடைய கெடுப்பலனை வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிற வந்து ஜா சாஸ்திர ரீதியாக வந்து இருக்கின்றது. அப்போது அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நாம் விரதம் இருந்து சனி பகவானை வந்து நாம் சனிக்கிழமை தோறும் இரண்டு நல்லெண்ணெய் விளக்கு போட்டு வழிபாடு செய்தோம் என்றால் சனி பகவான் வந்து நமக்கு ஒரு சிறப்பான பலனை வாரி